வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கொள்ளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். கடகராசி என்பவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அன்புக்காக பாசத்துக்காக இயங்கக்கூடிய மனிதர்கள். உங்கள் ராசி அதிபதியே சந்திரனாக இருக்கிறனால பெரும்பாலும் நிறைய ஏமாறுவீங்க. சகிப்புத்தன்மை உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. யார்கிட்டையும் பிரச்சனைக்கோ வம்புக்கோ அவ்வளோ சீக்கிரம் போகவே மாட்டீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்போது தான் வெகுண்டெழுந்து கோவப்படுவீங்க. அப்போ கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றங்கள், வலி வேதனைகளை சந்தித்து கடந்த காலங்களில் நிம்மதி இல்லாமல் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு வருடம் குரோதி வருடம் உங்களுக்கு விரோதத்தெல்லாம் ஜெயிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. கடகராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்குது, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாலுமே கடகராசிக்கு 8ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால கண்டிப்பாக கெடுபலன் இருக்காது, பயப்பட தேவையில்லை. பாவகிரகங்கள் கடகராசிக்கு 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருக்கும் பொழுது தன்னுடைய கெடுபலனை குறைத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது விதி. அதன் அடிப்படையில் கடகராசி என்பவர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் கூட அஷ்டம சனி பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. உங்கள் தனி மனித ஜாதகம் நல்ல யோக திசை நடந்துட்டு இருக்குன்னா அஷ்டம சனி பற்றியே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்போ கடகராசி அன்பர்களுக்கு குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. இந்த சித்திரை 1ஆம் தேதி எப்படிப்பட்ட கிரக நிலைகள் கடகராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு பார்த்துடலாங்க. பாருங்க, கடகராசிக்கு 3ஆம் இடமா இருக்கக்கூடிய கன்னி வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். கடகராசிக்கு 8ஆம் இடமா இருக்கக்கூடிய கும்ப வீட்டில் கொடூர பாவிகளாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் 2 கிரகங்கள் அமர்ந்திருக்கிறாங்க. கடகராசிக்கு 9ஆம் இடமா இருக்கக்கூடிய மீன வீட்டில் சுக்கிரன் புதன் ராகு அமர்ந்திருக்குதுங்க. கடகராசிக்கு 10ஆம் இடத்துல ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சமாகவும் குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்குதுங்க. கடகராசிக்கு 12ஆம் இடத்துல ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அமர்ந்திருக்குதுங்க. இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கும் பொழுது குரோதி வருடம் கடகராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல மற்றும் கெட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. கடகராசிக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் குரு மே 1ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. அதுவும் சிறப்பு. மே 1ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வரப்போறார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபத்தில் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் சிறப்பாக கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு குரு வரதுனால, குரு தனகிரகமாக இருக்கிறனால கண்டிப்பாக லாபம் அபரிமிதமாக நிச்சயமாக கிடைக்கும் செய்யக்கூடிய தொழில் மூலமாக. அதே மாதிரி கடக ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு மே 1ஆம் தேதி வரைக்கும் பார்க்கறதுனால பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்கன்னா மிகச்சிறப்பான லாபம் நிச்சயமாக கிடைக்கும். காரணம், தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சமாக இருந்து பாக்கியஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்கிறனால விஐபி யோகமாக தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கிறனால 2 மாத காலத்திற்கு கண்டிப்பாக மிகச்சிறப்பான காலனே கடகராசி என்பவர்களுக்கு சொல்லலாங்க. கடகராசிக்கு 11ஆம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் ரிஷப வீட்டில் குரு மே 1ஆம் தேதிக்கு பிறகு சஞ்சரிக்க போகிறார். அந்த குரு தன்னோட 5வது பார்வையினால கடகராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானமாக இருக்கிறனால தொட்ட காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஜெயமாக முடியுங்க. சகோதரஸ்தானமாக இருக்கிறனால இளைய சகோதர வர்க்க வழியில பிரச்சனை வில்லங்கம் இருந்தால் உட்காந்து பேசி சுமூகமான முறையில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குருவுடைய சமசப்தம பார்வை 5ஆம் இடத்துக்கு கிடைக்கிறனால பூர்வீகத்தில் பிரச்சனை வில்லங்கம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா சுமூகமான முறையில் உட்காந்து பேசி தீர்த்துக்குவீங்க. 5ஆம் இடம் குலதெய்வஸ்தானமாக இருக்கிறனால குலதெய்வத்து மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியங்கள் அத்தனையும் ஜெயமாக முடியக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்க போதுங்க. குழந்தைங்களோட ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறனால குழந்தைகள் மூலயமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் புகழ் தானாக தேடி வருங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். நீண்ட நெடிய காலமாக குழந்தை இல்லை, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். கலத்திரஸ்தானத்தை குரு பார்த்தா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் மூலயமா கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்து திருப்தியாக நிம்மதியாக வாழ போகிறீங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் தனி மனித ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருந்து உங்கள் தனி மனித ஜாதகத்திலையும் 5 கூடிய 7 கூடிய கிரகங்கள் வலுவாக இருந்து சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வையிலிருந்து கோச்சாரத்திலையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால காதல் திருமணம் பெத்தவங்களோட சம்மதத்தோட நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக கண்டிப்பாக மாறும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு குரு போல செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தகப்பனாருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். கடகராசிக்கு 8ஆம் இடத்துல கொடூர பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்ந்திருக்கு. சனி செவ்வாய் 8ஆம் இடத்துல மறைந்திருக்கிறதுனால கெடுபலன் இருக்காது. 8ஆம் இடங்கிறது அசிங்கம், கேவலம், வீண்பலி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை இப்படிப்பட்ட இடமா இருக்கிறனால அந்த இடத்துல சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பொழுது முதல் 3 மாத காலம் எந்த விதமான கெடுபலனும் நிச்சயமாக கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகிறதில்லைங்க.
அதே மாதிரி அந்த சனி செவ்வாய் பார்க்கக்கூடிய இடம் இரண்டாம் இடமா இருக்கிறனால 2 மாத காலத்திற்கு குடும்பத்துக்குள்ள பேச்சு மூலயமா வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், கலகங்கள் ஏற்படத்தான் செய்யும். காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி செவ்வாய் 8ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் கூட சனி செவ்வாய் பார்க்கக்கூடிய இடம் இரண்டாம் இடமா இருக்கிறதுனால அந்த இரண்டாம் இடங்கிறது பேச்சு ஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானமா இருக்கிறதுனால அந்த இடத்துல 2 கொடூர பாவிகளோட பார்வை கிடைக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள கலகங்கள், பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். அதனால சித்திரை மாதம், வைகாசி மாதம் இந்த 2 மாதத்திற்கு பேச்சு சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்பட்டுச்சுனாலும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடப்படாம யாரோ ஒருத்தர் அனுசரித்து போங்க. ஈகோ பிரச்சனையை தூக்கி வச்சிங்கன்னா மட்டும்தான் ஒற்றுமையாக வாழ முடியும். ஈகோவை கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கணவன் மனைவி 2 மாதத்திற்கு பிரச்சனை, பிரிவினை ஏற்படத்தான் செய்யும். அப்போ குரோதி வருடம் கடகராசி என்பவர்களுக்கு சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்கிறனால பெண்கள் சம்பந்தப்பட்ட அழகு ஆடம்பர தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாகவும், தங்கம் வெள்ளி ஆபரண தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், வாகன சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக தாங்க இருக்க போகுது. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் ஒரு சேர தொடர்பு கொள்றதுனால மே 1ஆம் தேதிக்கு பிறகு காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெற்றவங்களோட சம்மதத்தோட கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ போகிறீங்க. 5ஆம் இடம் குழந்தைகளோட ஸ்தானமாக இருக்கிறனால குழந்தைகள் மூலியமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் புகழ் தானாக தேடி வரும். 5ஆம் இடம் குழந்தைகள் ஸ்தானம் மட்டுமல்ல, 5ஆம் இடம் மனம் சார்ந்த பகுதியாக இருக்கிறனால அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது மனதில் சொல்லொண்ணாத வேதனை, கஷ்டத்தை அனுபவிச்சு கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா மே 1ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ போகிறீங்க. கடகராசிக்கு 7ஆம் இடம் கலத்திர ஸ்தானம் மட்டுமல்ல, 7ஆம் இடம் கூட்டு தொழில் ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், நண்பர்கள் மூலியமா உதவி, உறவினர்கள் மூலியமா உதவி கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வர போறீங்க. 2ஆம் இடம் தனம், 9ஆம் இடம் பாக்கியம், 10ஆம் இடம் கர்மஸ்தானம். ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 9ஆம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய குருவோட சேர்ந்து 10ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு முழுவதுமே மிகப்பெரிய அந்தஸ்தோட பட்டம், பதவி, புகழ் தேடி வந்து வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு காலமாக தான் குரோதி வருடம் இருக்க போகுது. குரோதி அப்படின்னா எதிரின்னு அர்த்தம். அப்போ எதிரிகளை ஜெயிச்சு கடன்லாம் கட்டி முடிச்சு, தீர்க்க முடியாத கடன்லாம் கட்டி முடிச்சு, வராத நிலையில் இருக்கக்கூடிய பணம்லாம் உங்களை தேடி வந்து இந்த ஆண்டு முழுவதுமே படிப்படியான முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னா கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்க. 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் கூட 8ஆம் இடம் மறைவு ஸ்தானங்கிறத புரிஞ்சுக்குங்க. சனி உங்களுக்கு கெடுக்க மாட்டார். கண்டிப்பாக இந்த ஆண்டு முழுவதுமே குரோதி ஆண்டு மிகச்சிறப்பான ஆண்டாக தான் கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.